வணக்கம் நண்பர்களே, இப்போ சமைச்ச சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் மனதிலும் நாவிலும் சுவை என்றென்றும் நிலைக்கட்டும். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான மெனு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் தக்காளி ரசமும் பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் செய்ய போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னாங்கண்ணி கீரை பொரியலுக்காக நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ கட் பண்ணி நம்ம பொரியல் பண்ணணும். பொன்னாங்கண்ணி கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அடிக்கடிக்கு நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. எல்லா கீரையும் இதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டு பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வாங்க எப்படி பொரியல் செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கீரை பொரியலுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிட்டேன். கீரையும் போட்டுக்கிறேன். கீரை வந்து நல்லா ஒரு 3-4 வாட்டி மேலே அலசணும், நல்லா மண் போகிற வரைக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது அப்படியே தண்ணி ரொம்பவே தெளிக்க வேணாங்க. சும்மா 5-6 தண்ணி தெளித்தாவே போதும். கொஞ்சமாக இதில் கொஞ்சமாக இந்த அளவுக்கு நம்ம தண்ணி தெளித்தாவே போதுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், இதிலே வெந்துடும். இது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க உங்களுக்கு வேகிறதுக்கு. அப்படியே இருக்கட்டும். இதை மூடி வச்சு போக வர கலக்கிக்கலாங்க. கீரை அடுப்பில் போட்டதும் சரி, அது வேகட்டும். அதுங்களையும் நம்ம வந்து தக்காளி rasam வைக்க போகிறேன் நான். அதுக்கு நான் தக்காளியெல்லாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே தக்காளியை வந்து நல்லா கைவிட்டு பிசைஞ்சு தாங்க எடுத்துப்பேன். rasam அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த இது வந்து நம்மளுக்கு போடக்கூடாது, இந்த மேலே இருக்கிற அந்த இது, அதை நான் தனியாக கட் பண்ணி போட்டுருவேன், கீழே போட்டுடலாம்.
இந்த மாதிரி எல்லாம் எடுத்து நான் நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். தக்காளி ரசத்துக்கு வந்து கொஞ்சம் தக்காளி சேர்த்து போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். புளி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், அப்போ உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா இருந்தால் தான் பசங்கள்லாம் தூக்கி போட மாட்டாங்க, அப்போ வேஸ்ட்டாக ஆகாது நம்மளுக்கு. கீரையும் நல்லா வதங்கிட்டு வந்துடுச்சு. இன்னும் லைட்டாக தண்ணி இருக்குங்க. அது சுண்டுனதும் இது வந்து நல்லா நம்மளுக்கு இதுவாக இருக்கும், வெந்திருக்கும். பாருங்கள், உப்பு போட்டு தேங்காய் கொஞ்சம் ரன் பண்ணி போட்டுக்கலாம். இதில் இருக்கட்டும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நான் வந்து தனி மிளகாத்தூள் போடுறேங்க, 1.5 ஸ்பூன் போடுறேன். இதில் வந்து ரசப்பொடி ஏற்கனவே நான் வந்து இது video போட்டிருக்கேங்க. அதோட video வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுவும் நம்ம மிளகாத்தூள் எவ்வளோ போட்டோமோ அதே அளவுக்கு தான் 1.5 ஸ்பூன் இதையும் போடணும். அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கீரை பொரியலுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 தேங்காய் பத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை மிக்சியில் ரன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம துருவின மாதிரி ரன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதில் போட்டு உப்பு போட்டு இறக்கிடலாங்க. இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிறேன். இந்த தேங்காவும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவுமே இல்லை. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக பண்ணிடலாம்.
ரசத்தையும் நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. இப்போது அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி அதையும் போட்டுக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா ஏற்கனவே தக்காளி நம்ம போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக ஊற்றினா போதும். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். rasam சூடாகிறது கொதிக்கிறதுங்களையும் நம்ம இந்த கொஞ்சோண்டு நான் பூண்டு போட்டுப்பேங்க. ஒரு 6 பல் பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். நான் எப்பயுமே கொஞ்சம் rasam வச்சா பூண்டை தட்டி போட்டுருவேன், வெறும் ரசமாக இருந்தாலும். இதை தட்டி இந்த ரசத்தில் போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி rasam கொதி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். ரசத்துக்கு தாளிச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி rasam ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சிம்பிளான மெனு தாங்க. தக்காளி ரசமும் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே பருப்பு rasam அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு நாள் வித்தியாசமாக தக்காளி rasam பருப்பை எல்லாம் போடாமல் இப்படி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.